இவர்தான் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இவருடைய மனைவியின் பெயர் சோபா. இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் என பன்முகங்கள் இருந்தாலும் நடிகர் விஜயின் அப்பா என்ற ஒரு முகத்தில் தமிழக மக்களால் பிரபலமாக பேசப்படுபவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதி ராமேஸ்வரம் அருகிலுள்ள தங்கச்சி மடம் என்ற ஊரில் பிறந்தவர். இவர்களுக்கு வித்யா என்ற பெயரில் ஒரு மகளும் உண்டு. ஆனால் அவர் இரண்டு வயதிலேயே இறந்துவிட்டார். இவர் அரசாங்க தகுதி தேர்வின் மூலம் தேர்ச்சி பெற்று சென்னையில் அரசாங்க வேலையில் சேர்ந்தார். பின்னர் திரைத்துறையின் மீது கொண்ட ஆர்வத்தால் எம்ஜிஆர் நடித்த எங்க வீட்டு பிள்ளை என்ற படத்தின் மூலம் சவுண்ட் இன்ஜினியராக தனது திரைவாழ்வை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டம் ஒரு இருட்டறை என்ற படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிய இவர் எழுபதுக்கும் மேற்பட்ட படங்களை இயக்கியுள்ளார். நடிகர் விஜயின் அம்மா ஒரு கர்நாடக இசைப்பாடகி ஆவார்.